நான் டைரக்டரா இல்ல அவர் டைரக்டரா? இப்படி கோவமா ஷூட்டிங் ஸ்பாட்ல எம்ஜிஆரை பத்தி ஆவேசமா கத்திட்டு, இனி இவர் படத்தை நான் இயக்கவே மாட்டேன், எங்கேயாவது பிச்சை எடுத்தாவது பிழைச்சுக்கிறேன்னு சொன்ன ஒரு இயக்குனர் பிற்காலத்துல எம்ஜிஆரோட 24 படங்களை இயக்கியிருக்கிறாருன்னா அது அதிசயமா இருக்குல்ல? இது எப்படி நடந்துச்சு? அவருக்கு எம்ஜிஆர் மேல அப்படி என்ன கோவம்? எப்படி மனசு மாறி எம்ஜிஆரை புரிஞ்சுக்கிட்டாரு? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கணும்னா இந்த காணொலிய முழுசா பாருங்க. newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட வெற்றிகரமான திரைப்படங்கள்ல ஒண்ணு சக்கரவர்த்தி திருமகள். இந்த திரைப்படத்தோட மொத்த செலவு ஏறக்குறைய 4 லட்சமா. அதுல புரட்சி தலைவரோட சம்பளம் மட்டுமே 40,000 ரூபாய். இந்த திரைப்படத்தை எம்ஜிஆரை கதாநாயகனா வச்சு முதன் முதலா இயக்குறாரு ப. நீலகண்டன் என்கிற இயக்குனர். அந்த முதல் படத்திலேயே எம்ஜிஆருக்கும் நீலகண்டனுக்கும் பயங்கரமா முட்டிக்குது. நியூடோன் ஸ்டூடியோ தயாரிச்ச அந்த படத்துக்கு பிரம்மாண்டமா செட்டு போட்டிருந்தாங்களாம். அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்த புரட்சி தலைவர் ஒரு மூலையில கேமரா இருந்ததை பார்த்துட்டு அங்க இருந்த உதவி இயக்குநர்கள் கிட்ட, இந்த முழு பிரம்மாண்டமான செட்டும் படப்பிடிப்புக்குள்ள வரணும்னா கேமராவை கோடா மேல வைங்கன்னு சொல்லிட்டு மேக்கப் போட போயிட்டாராம். வெளியே எங்கோ போயிட்டு வந்திருக்காரு இயக்குனர் நீலகண்டன். அவர்கிட்ட உதவி இயக்குனர்கள் எம்ஜிஆர் சொன்னதை சொல்லியிருக்காங்க. அவருக்கு ரொம்பவுமே சங்கடமா போயிடுச்சாம். ஒரு இயக்குனரோட கோணத்துக்குள்ள எம்ஜிஆர் தலையிடுறாருன்னு நினைச்சாராம். உடனே கோபமா, நான் டைரக்டரா அவர் டைரக்டரா? இனி இந்த படத்தை நான் இயக்க போறதில்ல, எங்கேயாவது பிச்சை எடுத்து பிழைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே போக தயாரானாராம். அப்புறம் யூனிட்ல இருந்தவங்க நீலகண்டனை சமாதானப்படுத்துற வகையில, எம்ஜிஆரோட படத்துல இருந்து நீங்க வெளியேறினா எம்ஜிஆருக்கு நஷ்டம் ஒன்னும் இல்ல, அவருக்கு வெளியே நல்ல பேர் இருக்குது, ஆனா மத்த தயாரிப்பாளர்கள் உங்களை வேற படங்களுக்கு ஒப்பந்தம் செய்ய யோசிப்பாங்கன்னு எச்சரிச்சிருக்காங்களாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஏதோ மனசு மாறி திரும்ப வந்து நீலகண்டன் எம்ஜிஆரோட அந்த படத்தை பொறுமையா இயக்கி முடிச்சிருக்காரு. முடிவு என்ன? படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. புரட்சி தலைவர் கேமரா கோணங்கள் மட்டும் இல்ல, தன் ரசிகர்களுக்கு எந்த மாதிரி காட்சி வச்சா பிடிக்குங்கிறது வரைக்கும் ஒருவித திட்டமிடலும் நேர்த்தியும் தன்னோட இயக்குநர்கள் கிட்ட இருக்கணும்னு எதிர்பார்ப்பாராம்.
பிரம்மாண்டமும் எளிமையும் சேரும்போது திரைக்கதை மக்களோட மனசை தொடுங்கிற நுட்பமான அறிவு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு இருந்துச்சு. சக்கரவர்த்தி திருமகளுக்கு அப்புறமா புரட்சித் தலைவர் ப நீலகண்டனோட இயக்கத்துல மட்டுமே 24 படங்களை நடிச்சு கொடுத்திருக்காரு. ரெண்டு பேருமே ராசியான கூட்டணின்னு பேரெடுத்திருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும்எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.